சப்தரிஷி மண்டலங்களை நினைவு கொண்டு வந்து என்னால் குரு ஏற்கனவே பதிவு செய்து மீண்டும் ஞாபகப்படுத்தி சப்தரிஷி மண்டலமும் பௌர்ணமியும் இன்று அருகே வருகின்றது. ஏனென்றால் நாம் இதை சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் சப்தரிஷி மண்டலம் எங்கே இருக்கின்றது, ஆனால் நம்முடைய சூரியனை சுற்றக்கூடிய இந்த சந்திரன் இங்கே இருக்கின்ற அருகே வருகிறது என்றால் இது எப்படி என்று விஞ்ஞான முறைப்படி எண்ணினால் நமக்கு புரியாது. ஆனால் குரு இதை வாக்காக நமக்கு கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் முதலில் சொன்னது போல ஒரு நிலை கண்ணாடியிலே ஒரு வெளிச்சம் பட்டால் அந்த நிலை கண்ணாடியிலிருந்து அது எக்கோ அதனுடைய எதிரொலியாக அந்த வெளிச்சம் இன்னொரு இடத்திற்கு பாயும். அதே போன்றுதான் சப்தரிஷி மண்டலத்திலிருந்து அந்த ரிஷிகளும் ஞானிகளும் நமக்கெல்லாம் அந்த சக்தி உயிர் காக்கும் சக்தியை கொடுப்பதற்குத்தான் இன்றைய தினம் பௌர்ணமி என்று அங்கே குடிகொண்டு நமக்கு அந்த சக்திகளை அங்கிருந்து பாய்ச்சுகின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் நமது குருவும் இதை பதிவு செய்கின்றார். அவர் சொன்ன அந்த வாக்கின் பிரகாரம் உபதேசித்ததை நாம் வாக்காக எடுத்துக்கொண்டு பௌர்ணமி எண்ணி குரு உபதேசித்ததை எண்ணி அதன் வழி இந்த சப்தரிஷி மண்டலங்களின் நினைவை செலுத்தி சப்தரிஷி மண்டலங்களின் பேரருள் பேரொளி நாங்கள் அனைவரும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானிப்போம். இப்பொழுது நம்முடைய குலங்களின் தெய்வங்களான முன்னோர்கள் மூதாதைகளின் உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்களையும் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள், நண்பர்கள், இதுபோன்று ஏனைய ஒருவர் இறந்துவிட்டார் என்று கேள்விப்பட்ட நிலையில் யாராக இருந்தாலும் அந்த உயிரான்மாக்களை அதே அடிப்படையில் நாம் எண்ணி உடலை விட்டு பிரிந்து சென்ற அனைத்து உயிராத்மாக்களும் குரு அருளால் அந்த சப்தரிஷி மண்டல ஒளி அலைகளுடன் கலந்து சப்தரிஷி மண்டல ஒளி வட்டத்திலே இணைந்து சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து அங்கே உடல் பெறும் உணர்வில் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைந்திட அவர்கள் அனைவரும் சப்தரிஷி என்ற நிலை அடைந்திட அருள்வா ஈஸ்வரா என்று முதலிலே சொன்னது போன்றுதான் குரு நமக்கு பதிவு செய்த விண் செல்லும் மார்க்கமாக, விண் செலுத்தும் மார்க்கமாக. ஆனால் குரு இல்லாத வித்தை வித்தையாகாது. எல்லாமே குரு காட்டிய முறைப்படிதான் நாம் இதை செயல்படுத்துகின்றோம். அவர் உணர்வோடு கலந்து அவருடைய அருள் துணை கொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற ஒவ்வொரு உயிராத்மாவுடைய அந்த உயிராத்மாக்களிலே சப்தரிஷி மண்டல உணர்வை அந்த உயிரான்மாக்களை இணைத்து அவர்கள் அனைவரும் அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று நாம் அனைவரும் உந்தி செலுத்துவோம்.
இன்று நம்மை போன்று இந்த குரு வழியில் இங்கே நாம் கூட்டாமல் இப்பொழுது தியானம் இருந்தாலும் அவருடைய உணர்வுகளையும் இணைத்து இன்று எங்கெல்லாம் நம் குரு காட்டிய வழியிலே உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்கள் சப்தரிசி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று யாரெல்லாம் இந்த பௌர்ணமி எண்ணி தியானிக்கின்றார்களோ, அந்த ஆன்மாக்களை விண் செலுத்துகின்றார்களோ, இது அனைத்துமே நம் குரு அவருடைய ஈர்ப்போட்டத்தில் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்த நிலையாக நாம் அனைவரும் அவருடைய ஈர்ப்பு நிலைகள் ஒன்று என்ற நிலையில் எண்ணி நாம் அனைவருமே ஒருங்கிணைந்த நிலையில் ஏகோபித்த நிலையில் அந்த ஆன்மாக்களை அழியா ஒளி சரீரம் பெற நாம் உந்தி செலுத்துவோம். நமது குரு கூட்டமைப்பாக தான் உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை விண் செலுத்துவதற்கு நமக்கு ஆரம்ப நிலைகள் பழக்கப்படுத்தி உள்ளார்கள். அனைவரும் சேர்ந்து அங்கே விண்ணுக்கு அவர்களை அனுப்புவது எளிது. அனைவரும் அந்த விண் செலுத்தக்கூடிய உணர்வோடு அவர் செயல்படுத்தும் பொழுது அந்த வலுவை நாமும் பெறுவது இந்த சந்தர்ப்பத்திலே தான் முடியும். தனித்த நிலையில் நாம் மற்ற நேரங்கள் எண்ணி எடுத்தாலும் இதுபோன்று கூட்டமைப்பில் மீண்டும் மீண்டும் இந்த வலுவை சேர்த்துக் கொண்டால் துரித நிலையில் அவர்களை விண் செலுத்துவதற்கும் அந்த விண் சென்ற உணர்வுகளை நாம் இங்கிருந்து பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும். முதலிலே சொன்னது போன்று இன்றைய தினம் குறிப்பாக பௌர்ணமி அன்று 1000 முறை கூட உடலை விட்டு பிரிந்து சென்ற முன்னோர்கள் மூதாதையர்கள் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இந்த விண் செலுத்தும் பயிற்சியாக செயல்படுத்தலாம் என்று குரு வாக்காக கொடுத்துள்ளார்கள். இதே போல இந்த விஞ்ஞான உலகிலே வாழ்கின்றோம். இந்த முன்னோர்கள் மூதாதைகளை நாம் விண் செலுத்தும் பொழுது அங்கிருந்து அதனுடைய பிரதிபலனாக எந்த சக்திகள் பெறுகிறோம் என்பதை விஞ்ஞான முறைப்படி குரு அதையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். நாம் குருநாதர் காட்டிய இந்த அருள்வழியில் உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை இவ்வாறு விண் செலுத்த செலுத்த Radar, அதே சமயத்தில் Laser, இந்த இரண்டு சக்திகளுமே யாரெல்லாம் இந்த விண் செலுத்துகின்றார்களோ அவர்களுக்கு இந்த ஆற்றல் கூடும் என்றும் பதிவு செய்திருக்கின்றார்கள். Radar என்று சொன்னால் ஒளி அலைகள், அதாவது சப்தத்தோடு ரேடியோ அலைகளோடு சம்பந்தப்பட்டது Radar. அதுவே Laser என்று சொன்னால் ஒளி, வெளிச்சம் என்று சொல்லுகின்றமே, வெளிச்சத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆக Radar என்ற அலைகளை பாய்ச்சப்படும் பொழுது குறித்த நிலைகள் அங்கே நமக்கு வேண்டியதோ அல்லது வேண்டாதோ மற்ற எதுவாக இருந்தாலும் அந்த அலைகளை பாய்ச்சப்படும் பொழுது அங்கே என்ன வருகின்றது ஏது வருகிறது என்பதை இந்த விஞ்ஞானம் இந்த ரேடாரை வைத்துத்தான் கண்டுபிடிக்கின்றது. இந்த Laser, இந்த ஒளி என்பது மிக மிக அதாவது கதிரியக்க சக்திகளை கொண்டுதான் விஞ்ஞானத்தில் இதை உருவாக்குகின்றார்கள். இந்த லேசரை வைத்து நாம் கேள்விப்பட்டிருப்போம், நம் கண்களிலே குறைகள் ஏற்பட்டால் அந்த லென்ஸ்களை இதை வைத்துத்தான் உடைக்கின்றார்கள். இன்னும் அதாவது வைரம், இன்னும் இதை போன்ற மிக மிக கடினமான உலோகங்களையும் இந்த லேசருடைய ஒளியை பாய்ச்சித்தான் அதை அறுக்கின்றார்கள் அல்லது மாற்றுகின்றார்கள், துகளாக்குகின்றார்கள். நுண்ணிய நிலைகளும் செயல்படுத்துகின்றார்கள். அகண்ட அண்டத்தில் விரிவடைந்த நிலை, இப்ப நாம் சொல்லுகின்றமே நம் நினைவாற்றல், கண்ணின் நினைவை குரு சொன்னது போன்று உங்களுடைய நினைவை, கண்ணின் நினைவை அண்டத்திலும் செலுத்த முடியும், அண்டத்திலிருந்து வருவதை நீங்கள் கவர முடியும், பதிவாக்க முடியும், வளர்க்க முடியும் என்று சொல்கின்றார். அதைத்தான் விஞ்ஞானிகள் Laser மூலமாக அவர்கள் இங்கிருந்து அந்த அலைகளை பாய்ச்சி பின் அதற்கு மூலமாக அதாவது ராக்கெட்டுகளையும் செயற்கைக்கோள்களையும் அனுப்பி அங்கிருந்து அதை எடுக்கின்றார்கள். ஆக இங்கிருந்து அவர் அனுப்புவதற்கு முன் இதை வைத்துத்தான் அவர்கள் அளந்தறிகின்றார்கள். இதை போன்றுதான் நமது குருவும் ஒவ்வொரு ரிஷியும் ஞானியும் எந்த ஆற்றலை அவர்கள் பெற்றார்களோ, அவர்களை வளர்த்தார்களோ, சாதாரண இந்த ஒரு சாதாரண உடல் பூமிக்குள் ஒரு அடைபட்டிருக்கக்கூடிய திரை போன்று இருக்கக்கூடிய இந்த உடலிலிருந்து அவருடைய நினைவாற்றல் எப்படி விண்ணுக்கு சென்றதோ, விண்ணினுடைய ஆற்றலை இங்கிருந்து அவர்கள் எப்படி பெற்றார்களோ, பின் இங்கிருந்து இந்த உடல் பெரும் உடலை மாற்றியமைத்து அங்கேயே ஒரு பாலடைந்த இடத்திலே ஒரு நட்சத்திரமாக, சப்தரிஷி மண்டலங்களாக, ஏன் ஒளியான அண்டங்களாக, ஒளியான பிரபஞ்சங்களை உருவாக்கக்கூடிய சக்திகளை அவர்கள் எப்படி பெற்றார்கள் என்றால் இது எல்லாமே இந்த சக்தியின் துணை கொண்டுதான். ஆனால் குரு நமக்கு இதை விஞ்ஞான அறிவுப்படி நாம் இருப்பதால் இதை பதிவு செய்கின்றார். ஆக நாமும் அந்த குரு சொன்ன முறைப்படி முன்னோர்களை விண் செலுத்தி அவர் எதை Radar என்று குறிப்பிட்டாரோ, எதை Laser என்று குறிப்பிட்டாரோ அந்த சக்திகளை நாமும் பெற்று இருந்த இடத்திலிருந்து, எந்த இடத்திலிருந்து நம் நினைவுகளை குரு காட்டிய அந்த அலுவலில் நினைவை செலுத்தி அறிதல். அறிதல் என்றால் இங்கு கண்களை மூடியிருந்தாலும் சரி, கண்களை திறந்திருந்தாலும் சரி, சுற்றுப்புற நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் பிளந்துவிட்டு எதை அறிய வேண்டும், எதை பார்க்க வேண்டும், எதை நுகர வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அதை நுகரக்கூடிய வாய்ப்பாகவும், அதை அறிந்து தெரிந்து கொண்ட பின் அதை நாம் எவ்வாறு நன்மை செய்யக்கூடிய சக்தியாக மாற்ற வேண்டும் என்று Laser அந்த இடங்களுக்குள் இந்த விஞ்ஞானிகள் எப்படி வெளிநாட்டில் இருந்து கொண்டு இங்கிருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு ரோபோ என்று இயந்திரத்தை வைத்து ஆபரேஷன் செய்கின்றார்கள், எத்தனை நுண்ணிய வேலைகளை செய்கின்றார்கள், வானத்திலே பறந்து கொண்டு பூமிக்குள் இருக்கக்கூடிய நிலைகளை அறிகின்றார்கள். விண்ணிலே மற்ற கோள்களுக்கு செயற்கை கோள்களை அனுப்பி அங்கே கல்லுகளில் என்ன சக்தி இருக்கின்றது, அந்த கல்லுகளுக்குள் ஊடுருவி அதற்குள் என்ன ஆற்றல் இருக்கின்றது, அந்த நிலத்திற்கு அடியில் நீர் இருக்கின்றதா, வேறு என்ன இருக்கிறது என்று இங்கிருந்தே இவர்கள் பாய்ச்சக்கூடிய அந்த Laser மூலமாக அதை கண்டறிந்து அதனுடைய செயலாக்கங்களை இங்கிருந்து அவர்கள் எப்படி வெளிப்படுத்துகின்றார்களோ இதை போன்றுதான் நாமும் நம் குரு காட்டிய அளவில் முன்னோர்களை விண் செலுத்தி நாமும் அந்த மகரிஷி ஞானிகள் பெற்ற அந்த அருஞான சக்திகளை நாமும் பெறுவோம்.
ஒரு நிமிடம் ஏங்கி தியானிப்போம். குரு எதை Radar என்று Laser என்று பதிவு செய்தாரோ, மகரிஷிகள் ஞானிகள் எப்படி அந்த விண்ணுலகம் அவர்கள் சென்று இதை போன்று நாம் அந்த நிலைகளை உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை விண் செலுத்தி அவர்கள் பெற்ற ஆற்றலை பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக, அந்த சந்தர்ப்பமாக நாம் எல்லாம் அதை பெற முடியும், இந்த சரீரத்தில் இருக்கும்படி அதை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இதை சொன்னார்களோ, பதிவு செய்தார்களோ, இயங்கினார்களோ, அதை நாமும் பெற ஒரு நிமிடம் ஏங்கி தியானிப்போம். ஞான குருவை எண்ணி அது என்ன ஏது என்று நாம் எதையோ நினைத்து குழம்ப வேண்டியதில்லை. அவர் சொன்ன பதிவை மட்டும் எண்ணினால் போதுமானது. மகர்ஷிகள் ஞானிகள் பெற்ற அந்த விண்ணுலக ஆற்றலை பெற வேண்டும் என்று ஒரு நிமிடம் ஏங்கி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று.